இந்த மனித குலத்திற்கு பயன்படுகின்ற, எந்நாளும் பேசப்படுகின்ற ஒரு வாழ்வியல் பேருண்மையை பாண்டியன் அறிவுடைநம்பி இந்த பாடலிலே பதிவு செஞ்சிருக்கிறார். வாழ்வியல் பேருண்மை. வாழ்வியல் பேருண்மை என்ன? எந்நாளும் நிலைத்திருக்கின்ற உண்மை. இது பொதுவியல் திணையில பொன்மொழி காஞ்சி துறையில பாண்டியன் அறிவுடைநம்பி பாடிய புறநானூற்று பாடல். இந்த மண்ணில் ஒருவருக்கு எவ்வளவு செல்வம் படைத்திருக்கிறது, மிக பெருஞ்செல்வம் படைத்திருந்தாலும் ஒருவருடைய வாழ்க்கை முழுமையடைவது இல்லை. எப்பொழுது மனித வாழ்க்கை முழுமையடைகிறது? ஒரு மழலை செல்வம் வருகின்ற பொழுது முழுமையடைகிறது. நிறைய செல்வம் இருந்து குழந்தை இல்லைன்னா அந்த வாழ்க்கை வெறுமையாகி விடுகிறது. அதனால் செல்வம் இருந்து என்ன செய்ய அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். பல்வேறு செல்வங்கள் படைத்திருக்கலாம். ஒரே நேரத்தில் பல நூறு பேரோடு பல ஆயிரம் பேரோடு அமர்ந்து உண்கின்ற அளவிற்கு பெருஞ்செல்வராக இருக்கலாம். அவ்வளவு பேருக்கு உணவு கொடுக்கிறது. இருப்பினும் வாழ்வின் இடைப்பகுதியிலே, இடைப்பகுதி என்பது வாலிப பருவம், இப்போ 20 வயதிலிருந்து 40 வயது இளமை, இளமை பருவம், வாழ்வின் இடைப்பகுதியிலே. ஏன்னா வாழ்க்கைங்கிறது மூன்று பகுதிகளை கொண்டதாக இருக்கு. ஒன்று குழந்தை பருவம், மற்றொன்று இளமை பருவம், மற்றொன்று முதுமை பருவம். இதுதான் மூன்று பகுதி. அப்படி இலக்கியம் சொல்லுது. இது இடைப்பகுதி. இந்த இளமை பருவத்திலே திருமணம் நடந்து மகப்பேறு பெற்று வாழ்கின்ற வாழ்க்கை தான் முழுமையடையும். அந்த குழந்தை செல்வத்தை பற்றி அவர் எவ்வளவு அழகாக குறிப்பிட்டார். நயம், இலக்கிய நயம், இலக்கிய நயத்துக்காகவே இந்த பாடலை கேட்கணும். வாழ்க்கை இடைப்பகுதியிலே குறு குறு என்று நடக்கின்ற ஒரு குழந்தை, தன்னுடைய சிறு கையை நீட்டுகின்ற ஒரு குழந்தை, நெய் இருக்கின்ற உணவு நிறைந்த களத்தினை தன் சிறுகைகளால் துளாவி அதனை கீழே சிதறி நாற்புறமும் சிதறடித்து உடலெல்லாம் பூசிக்கொண்டு அந்த உணவிருக்கின்ற மண் கலயத்தினை கொட்டி கவிழ்த்தி இப்படியெல்லாம் செய்து அந்த குழந்தை என்னவென்று புரியாமல் செய்கின்ற பொழுது இதை பார்த்த ஒரு தாய் ஓடுகிறார். குழந்தை இப்படி செய்ததை பார்த்தோன்னா அவளுக்கு கோபம் வருகிறது. அந்த கோபத்தில் குழந்தையை அடிக்கப் போகின்றாள். குழந்தை தாயின் கை நீண்டு வருகின்ற பொழுது அவள் அடிக்க வருகின்றாள் என்பதை அறியாத குழந்தை தன்னை தூக்க வருகின்றாள் என்று நினைத்து சிரிக்கின்றது. அதனால் அடிக்கச் சென்ற தாயின் அந்த கோபம் தளர்ந்து மாறி குழந்தை அப்படியே எடுத்து அணைத்துக் கொள்கிறார். அவள் மனதை குழந்தை மயக்கி விடுகிறது. இப்படிப்பட்ட குழந்தை செல்வம் இந்த இடைப்பருவத்தில் தோன்றவில்லை என்றால் இந்த வாழ்க்கை பயனற்றதாக போய்விடுகிறது, முழுமையடையாததாக போய்விடுகிறது என்ற ஒரு அழகான நயமான வாழ்வியல் பேருண்மையை அழகாக நயமாக இலக்கிய நயத்தோடு பாண்டியன் அறிவுடைநம்பி இப்பாடலிலே பேசுகிறார். வாழ்வியல் பேருண்மையை பேசுகிறார். படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெருஞ்செல்வராயினும் இடைபட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துளந்தும் நெய்யுடை அடிசில் மெய்பட விதிர்த்தும் மயக்குறு மக்களை இல்லோர்க்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளை. அந்த காட்சியை கண்ணுக்கு முன்னாடி எப்படி கொண்டு வர, மயக்குறு மக்களை இல்லோருக்கு பயக்குறை இல்லைதாம் வாழும் நாளை.